ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதையுண்டு.
Thank you for watching our channel.
காலவெள்ளத்தில் கரையாத ரகசியங்களையும் ஞானத்தின் சிகரங்களையும் தொட்ட நம் முன்னோர்களின் வாழ்க்கை பயணத்தை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் காணவிருப்பது ஒரு மாபெரும் சகாப்தத்தின் தொடக்கம். சித்தர்கள் என்றாலே நம் நினைவுக்கு வரும் முதல் திருநாமம் யாருடையது? சித்தர்களின் தந்தை, தமிழ் மொழியின் முதல் ஆசான், தென்னகத்தின் திசையை மாற்றியமைத்த மாபெரும் சக்தி அவர் மகாமுனி அகத்தியர். அவருடைய வாழ்க்கை என்பது வெறும் கதை அல்ல. அது ஒரு காவியம். மனிதன் எப்படி தெய்வ நிலையை அடையலாம் என்பதற்கான இலக்கணம். அவருடைய ஒவ்வொரு அடியும் இந்த தென்புலத்தின் வரலாற்றை எழுதியது. வாருங்கள், அந்த மாபெரும் ஞானியின் வாழ்க்கைக் கடலில் மூழ்கி சில ஞான முத்துக்களை எடுப்போம். அகத்திய மாமுனியின் வரலாறு. அகத்தியரின் பிறப்பே ஒரு அமானுஷ்ய நிகழ்வுதான். அவர் தாய் வயிற்றில் பிறந்தவர் அல்ல. அதனால்தான் அவரை அயோனிஜர் என்று அழைக்கிறார்கள். புராணங்கள் அவருடைய பிறப்பை ஒரு அற்புதமான நிகழ்வாக வர்ணிக்கின்றன. சத்திய யுகத்தின் காலத்தில் மித்திரன் மற்றும் வருணன் என்ற இரண்டு தேவர்கள் பிரம்மாவைக் குறித்து ஒரு பெரும் யாகத்தைச் செய்து கொண்டிருந்தனர். அந்த யாகத்தின் தீ கொழுந்துவிட்டு எரிந்தது. மந்திரங்களின் அதிர்வால் தேவலோகமே அதிர்ந்து கொண்டிருந்தது. அப்போது யாகசாலைக்கு தேவலோகத்தின் பேரழகியான ஊர்வசி வந்தாள். அவளுடைய அழகில் மயங்கிய மித்திரனும் வருணனும் தங்கள் தபோ பலத்தை இழந்தனர். அவர்களின் தவத்திலிருந்து வெளிப்பட்ட வீரியம் ஒரு யாக குடத்தில் கும்பத்தில் செலுத்தப்பட்டது. அந்த தெய்வீக ஆற்றல் நிறைந்த கும்பத்திலிருந்து கோடி சூரிய பிரகாசத்துடன் தேஜஸ்ஸான இரு கண்கள் கொண்ட ஒரு மகாபுருஷர் தோன்றினார். கும்பத்திலிருந்து தோன்றியதால் அவருக்கு கும்பமுனி என்றும் கும்போத்பவர் என்றும் பெயர்கள் ஏற்பட்டன. அவரே அகத்தியர். குள்ளமான உருவமும் ஆனால் பிரபஞ்சத்தையே அடக்கியாளும் பேரறிவும் தவ வலிமையும் அவரிடம் இருந்தன. அவருடன் சேர்ந்து வசிஷ்டர் என்ற மற்றொரு மாமுனியும் அதே கும்பத்திலிருந்து தோன்றியதாக சில புராணங்கள் கூறுகின்றன. அகத்தியர் பிறப்பிலேயே வேதங்கள், சாஸ்திரங்கள், யோகக் கலைகள் என அனைத்தையும் அறிந்தவராகத் திகழ்ந்தார். பிரம்மாவின் மானச புத்திரர்களில் ஒருவராக, சப்தரிஷிகளில் முதன்மையானவராக அவர் விளங்கினார். வட இந்தியாவில் இமயமலைச் சாரலில் தன் தவ வலிமையால் பெரும் ரிஷியாகப் போற்றப்பட்டார் அகத்தியர். தேவர்களும் அசுரர்களும் அவருடைய ஞானத்திற்காக அவரை நாடினர். இந்நிலையில் அவருடைய வாழ்க்கையில் ஒரு மாபெரும் திருப்பம் ஏற்பட்டது. அது தென்னகத்தின் தலைவிதியை நிர்ணயிக்கப் போகும் திருப்பம். கைலாயத்தில் சிவபெருமானுக்கும் அன்னை பார்வதிக்கும் திருக்கல்யாணம் கோலாகலமாக நடந்து கொண்டிருந்தது. அந்த தெய்வீகத் திருமணத்தைக் காண மும்மூர்த்திகள், தேவர்கள், ரிஷிகள், கின்னரர்கள், கிம்புருடர்கள் என பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் வடதிசையான இமயமலையில் கூடினர். இதனால் வடதிசை தாழ்ந்து தென்திசை உயர்ந்தது. பூமி தன் சமநிலையை இழந்து தள்ளாடியது. கடல்கள் பொங்கின, மலைகள் சரிந்தன, உயிர்கள் அனைத்தும் அச்சத்தில் ஆழ்ந்தன. இதைக் கண்ட சிவபெருமான் புன்னகையுடன் அகத்தியரை அழைத்தார். அகத்தியா, இங்கு கூடியிருக்கும் அனைத்து தேவர்களின் சக்திக்கும் உன் ஒருவனின் தவ சக்தி சமமானது.
எனவே நீ தென்திசைக்கு செல். நீ அங்கு சென்றால் பூமி மீண்டும் சமநிலை அடையும் என்று ஆணையிட்டார். குருவின் ஆணை சிரமேற்கொண்டு அகத்தியர் தன் பயணத்தைத் தொடங்கினார். அவர் ஒரு அடி எடுத்து வைத்ததும் பூமி மெல்ல மெல்ல தன் சமநிலைக்கு திரும்பியது. அவர் தென்னகம் நோக்கி நடக்கத் தொடங்கிய அந்த பயணம் வெறும் பயணம் அல்ல. அது ஒரு ஞானப் புரட்சியின் தொடக்கம். தென்னகத்தில் சித்த மார்க்கத்தின் விதையை ஊன்றப்போகும் ஒரு தெய்வீக பயணம் அது. அகத்தியர் தென்னகம் நோக்கி வரும் வழியில் விந்திய மலை பெரும் தடையாக நின்றது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வழிவிடும் மேரு மலையைக் கண்டு விந்திய மலைக்கு பொறாமை ஏற்பட்டது. நானும் வானுயர வளர்ந்து சூரியனின் பாதையை மறிப்பேன் என்று கர்வம் கொண்டு அது நாளுக்கு நாள் வளரத் தொடங்கியது. அதன் வளர்ச்சி வானத்தை தொட்டது. சூரிய ஒளி பூமிக்கு வராமல் தடுக்கப்பட்டது. உயிர்கள் அனைத்தும் துன்புற்றன. தேவர்கள் செய்வதறியாது திகைத்து அகத்தியரிடம் முறையிட்டனர். அகத்தியர் தன் மனைவி லோபாமுத்திரையுடன் விந்திய மலையின் அடிவாரத்திற்கு வந்தார். குள்ளமான உருவம் கொண்ட அகத்தியரைக் கண்டதும் விந்திய மலை அவரை ஏளனமாக பார்த்தது. ஆனால் அகத்தியரின் கண்களில் இருந்த தவ ஒளியைக் கண்டதும் அது பணிந்து அவரை வணங்கியது. மாமுனியே, தங்களை வணங்குகிறேன். தங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டது. அதற்கு அகத்தியர், விந்தியனே, நான் தென்திசைக்கு செல்ல வேண்டும். நீ இப்படி வானுயர வளர்ந்து நிற்பதால் என்னால் கடந்து செல்ல முடியவில்லை. நான் திரும்பி வரும் வரை நீ இப்படியே பணிந்து என் உயரம் குறையாமல் இருக்க வேண்டும் என்று கூறினார். குருவுக்கு மரியாதை செய்யும் விதமாக விந்திய மலையும் தன் உயரத்தை குறைத்து அவருக்கு வழிவிட்டது. அகத்தியரும் அதைக் கடந்து தென்னகம் சென்றார். ஆனால் அவர் மீண்டும் வடதிசைக்கு திரும்பவே இல்லை. கொடுத்த வாக்கின்படி விந்திய மலையும் அன்று முதல் இன்று வரை அதே பணிந்த நிலையில் இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. இது வெறும் கதை அல்ல. கர்வம் கொண்டால் எவ்வளவு பெரிய சக்தியாக இருந்தாலும் அது ஞானத்தின் முன் பணிய வேண்டும் என்பதற்கான ஒரு பாடம். அகத்தியர் தன் அறிவால் ஆணவத்தை அடக்கினார். அகத்தியரின் வாழ்வில் மிகவும் முக்கியமான அத்தியாயம் இதுதான். தென்னகத்தில் பொதிகை மலைக்கு வந்த அகத்தியர் அங்கே தவம் செய்யத் தொடங்கினார். அவருடைய தவத்தின் நோக்கம் இந்த பூமிக்கு ஒரு புதிய தெய்வீக மொழியை கொண்டுவர வேண்டும் என்பதே. அவருடைய தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் உடுக்கையை ஒலித்து அதிலிருந்து அ என்ற உயிர் எழுத்தோடு சேர்ந்து தமிழ் மொழிக்கு இலக்கணத்தை வகுத்துக் கொடுத்தார். அகத்தியரே சிவபெருமானிடமிருந்து நேரடியாக தமிழ் மொழியைக் கற்ற முதல் சீடர். அதன் பிறகு பாண்டிய மன்னர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க தென்மதுரையில் முதல் தமிழ்ச் சங்கத்தை நிறுவினார். நாலாயிரத்து நாநூற்று நாற்பத்தொன்பது புலவர்கள் பங்கேற்றனர். அந்தச் சங்கத்தின் தலைவராக அகத்தியரே விளங்கினார். அவர் தமிழ் மொழிக்கான முதல் இலக்கண நூலான அகத்தியம் என்ற நூலை இயற்றினார். துரதிர்ஷ்டவசமாக கடல் கோளால் அந்த முதல் சங்கம் அழிந்து அகத்தியம் நூலும் முழுமையாகக் கிடைக்காமல் போனது.
ஆனால் தொல்காப்பியம் போன்ற பிற்கால இலக்கண நூல்களுக்கு அகத்தியமே மூல நூலாக இருந்தது. அதனால்தான் அகத்தியரை நாம் தமிழ்மொழியின் தந்தை என்று போற்றுகிறோம். அவர் ஒரு மொழியை உருவாக்கவில்லை, ஒரு பண்பாட்டின் ஆன்மாவை உருவாக்கினார். இன்றும் பொதிகை மலையில் அகத்தியர் அரூபமாக வாழ்ந்து தமிழ் மொழியை காத்து வருவதாக நம்பப்படுகிறது. அகத்தியர் ஒரு மொழியியலாளர் மட்டுமல்ல, அவர் ஒரு மாபெரும் விஞ்ஞானி. குறிப்பாக மருத்துவத் துறையில் அவருடைய பங்களிப்பு அளப்பரியது. இன்று நாம் போற்றும் சித்த மருத்துவம் என்ற பெரும் மருத்துவ முறைக்கு அடித்தளமிட்டவரே அகத்தியர்தான். மனித உடலானது பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவற்றால் ஆனது என்பதை அவர் உணர்ந்தார். நோய்கள் என்பவை இந்த பஞ்சபூதங்களின் சமநிலை குலையும்போது ஏற்படுகின்றன என்று கூறினார். அவர் ரசவாதம் ஆல்கமி எனும் சாதாரண உலோகங்களை மூலிகைகளின் சாற்றைக் கொண்டு தங்கமாக மாற்றும் கலையில் வல்லவராக இருந்தார். ஆனால் அதன் உண்மையான நோக்கம் செல்வம் சேர்ப்பது அல்ல. தங்க பஸ்பம் போன்ற மருந்துகளை உருவாக்கி நோய்களை நீக்குவதே ஆகும். மேலும் மனித உடலை நோயின்றி முதுமையின்றி நீண்ட காலம் வாழ வைக்கும் காயகல்ப மூலிகைகளைப் பற்றிய ரகசியங்களையும் அவர் அறிந்திருந்தார். உடம்பில் உள்ள நூற்று எட்டு வர்ம புள்ளிகளைப் பற்றியும் அவற்றை தூண்டி நோய்களை குணப்படுத்தும் முறையையும் தற்காப்பு கலையாக பயன்படுத்தும் முறையையும் அவர் வகுத்தார். மனிதனின் நாடியைத் தொட்டு அவனுடைய முக்காலத்தையும் அறியும் நாடி ஜோதிடம் என்ற கலையையும் அவர் உருவாக்கினார். அவர் எழுதிய மருத்துவ நூல்கள் இன்றும் சித்த மருத்துவர்களுக்கு வழிகாட்டியாக உள்ளன. அவர் நோய்களை மட்டும் குணப்படுத்தவில்லை, நோயற்ற வாழ்வுக்கான வழியை காட்டினார். அகத்தியரின் தவ வலிமைக்கு முன்னால் அசுர சக்திகள் நிற்க முடியாது என்பதற்கு வாதாபி, இல்வலன் என்ற அசுரர்களின் கதை ஒரு சிறந்த உதாரணம். வாதாபி, இல்வலன் என்ற இரண்டு அசுர சகோதரர்கள் இருந்தனர். அவர்கள் வழிப்போக்கர்களாக வரும் முனிவர்களை ஏமாற்றி கொன்று தின்றனர். இல்வலன் தன் மாய சக்தியால் தம்பி வாதாபியை ஆடாக மாற்றுவான். பிறகு வழிப்போக்கர்களை அழைத்து அந்த ஆட்டை அறுத்து விருந்து படைப்பான். விருந்தினர்கள் உண்ட பிறகு இல்வலன், வாதாபி வெளியே வா என்று அழைப்பான். உடனே வாதாபி விருந்தினர்களின் வயிற்றை கிழித்துக் கொண்டு வெளியே வருவான். இதனால் விருந்தினர்கள் இறந்துவிடுவார்கள். அவர்களின் உடலை இருவரும் உண்பார்கள். ஒருநாள் அகத்தியர் அந்த வழியாக வந்தார். அசுர சகோதரர்கள் தங்கள் வழக்கப்படி அகத்தியருக்கும் விருந்தளிக்கத் திட்டமிட்டனர். வாதாபி ஆடாக மாற அதை சமைத்து அகத்தியருக்குப் பரிமாறினான் இல்வலன். அகத்தியர் தன் ஞான திருஷ்டியால் அவர்களின் சதித்திட்டத்தை அறிந்து கொண்டார். விருந்தை உண்ட பிறகு இல்வலன், வாதாபி வெளியே வா என்று அழைப்பதற்கு முன் அகத்தியர் தன் வயிற்றைத் தடவி வாதாபி ஜீர்ணோபவ என்று மந்திரம் உச்சரித்தார். இதன் பொருள் வாதாபி ஜீரணமாக கடவது என்பதாகும். அடுத்த நொடி வாதாபி அகத்தியரின் வயிற்றிலேயே ஜீரணமாகிவிட்டான். இல்வலன் மீண்டும் மீண்டும் அழைத்தும் வாதாபி வரவில்லை. தன் தம்பி அழிந்ததை அறிந்த இல்வலன் கோபத்துடன் அகத்தியரை தாக்க வந்தான். அகத்தியர் தன் பார்வையாலேயே அவனை எரித்துச் சாம்பலாக்கினார். இந்த நிகழ்வு தீய சக்திகள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவையாக இருந்தாலும் தெய்வீக ஞானத்தின் முன் அவை அழிந்து போகும் என்பதைக் காட்டுகிறது. தென்னகத்தின் உயிர்நாடியாக விளங்கும் காவிரி ஆறு அகத்தியரால் நமக்கு கிடைத்த ஒரு வரம்.
ஒருமுறை தென்னகத்தில் பெரும் வறட்சி நிலவியது. ஆறுகள் வறண்டன, பயிர்கள் கருகின, மக்கள் நீரின்றி தவித்தனர். மக்களின் துயரைக் கண்ட அகத்தியர் பிரம்மாவை குறித்து தவம் இருந்தார். பிரம்மா அவர் முன் தோன்றி, கங்கை நீரை தருகிறேன், ஆனால் அதை எப்படி எடுத்து செல்வாய் என்று கேட்டார். அப்போது சிவபெருமான் தோன்றி கங்கை நீரை தன் கமண்டலத்தில் தண்ணீர் குடுவை நிறைத்து அகத்தியரிடம் கொடுத்தார். அந்த நீரோடு அகத்தியர் பொதிகை மலைக்கு திரும்பினார். தேவர்கள் இந்த நீர் தென்னகம் முழுவதற்கும் பாய வேண்டும் என்று விரும்பினர். அவர்கள் விநாயகப் பெருமானிடம் முறையிட்டனர். விநாயகரும் ஒரு காகத்தின் உருவம் எடுத்து அகத்தியர் தியானத்தில் இருந்தபோது அவருடைய கமண்டலத்தை தட்டிவிட்டார். கமண்டலத்தில் இருந்த நீர் ஒரு பெரும் நதியாகப் பெருக்கெடுத்து ஓடத் தொடங்கியது. அதுவே காவிரி ஆறு. கா என்றால் சோலை, விரி என்றால் விரிதல். சோலைகளை விரித்துக் கொண்டு ஓடியதால் காவிரி என்று பெயர் பெற்றது. அன்று முதல் இன்று வரை காவிரி தென்னக மக்களின் தாகத்தை தீர்த்து விவசாயத்தைச் செழிக்கச் செய்து ஒரு நாகரிகத்தையே உருவாக்கியுள்ளது. அந்த புண்ணியம் அகத்தியரையே சாரும். அகத்தியரின் ஞானம் ஒரு பெருங்கடல் போன்றது. அவரிடம் பன்னிரண்டு பிரதான சீடர்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. அவர்களில் தமிழ் இலக்கணத்தை வகுத்த தொல்காப்பியர், போகர், புலிப்பாணி போன்றோர் முக்கியமானவர்கள். அவர் தன் சீடர்களுக்கு யோகம், ஞானம், மருத்துவம், ஜோதிடம், ரசவாதம், வர்மம் என அனைத்து கலைகளையும் கற்றுக் கொடுத்தார். அகத்தியர் உருவாக்கிய அந்த சித்த பரம்பரை இன்று வரை தொடர்ந்து குரு சிஷ்ய பாரம்பரியத்தின் மூலம் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இலங்கையின் கதிர்காமத்தில் அவர் முருகப்பெருமானை வழிபட்டதாகவும் அங்கே ஒரு ஆசிரமம் நிறுவியதாகவும் கூறப்படுகிறது. போகர் அங்கிருந்துதான் சீனாவிற்குச் சென்றதாக சில வரலாறுகள் கூறுகின்றன. அகத்தியரின் ஞானம் தென்னகம் மட்டுமல்லாமல் தென்கிழக்கு ஆசிய நாடுகளான இந்தோனேசியா, கம்போடியா, தாய்லாந்து வரையிலும் பரவியிருந்தது. அங்குள்ள பல பண்டைய ஆலயங்களில் அகத்தியரின் சிற்பங்களை காண முடிகிறது. யுகங்களைக் கடந்து வாழ்ந்த அகத்தியர் தன் பூத உடலை நீக்க முடிவு செய்தார். ஆனால் சித்தர்கள் மரணிப்பதில்லை. அவர்கள் தங்கள் உடலை பஞ்சபூதங்களின் துணையுடன் ஒளியுடலாக மாற்றி ஜீவ சமாதி அடைகிறார்கள். அகத்தியரின் ஜீவ சமாதி எங்குள்ளது என்பதில் பல கருத்துக்கள் உள்ளன. அவர் தவம் செய்த பொதிகை மலையில்தான் அவர் ஜீவ சமாதி அடைந்தார் என்பது பலரின் நம்பிக்கை. திருவனந்தபுரம் அனந்தபத்மநாபசுவாமி கோயிலுக்கு கீழே உள்ள ஒரு ரகசிய அறையில் அகத்தியர் இன்றும் தியானத்தில் இருப்பதாக ஒரு வலுவான நம்பிக்கை நிலவுகிறது. மேலும் கேரள தமிழ்நாடு எல்லையில் உள்ள அகத்தியர் கூடம் என்ற மலை அகத்தியரின் இருப்பிடமாக கருதப்படுகிறது. இன்றும் அங்கே பல அரிய மூலிகைகள் இருப்பதாகவும் சித்தர்கள் அரூபமாக வாழ்வதாகவும் கூறப்படுகிறது. இடம் எதுவாக இருந்தாலும் ஒன்று மட்டும் நிச்சயம். அகத்தியர் இன்றும் அரூபமாக வாழ்ந்து தகுதியான சீடர்களுக்கு ஞானத்தை வழங்கி இந்த உலகை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்.
நேயர்களே, அகத்தியரின் வாழ்க்கையை சில நிமிடங்களில் சொல்லிவிட முடியாது. அவர் ஒரு தனிநபர் அல்ல, அவர் ஒரு மாபெரும் இயக்கம். தமிழ் மொழி இருக்கும் வரை, சித்த மருத்துவம் இருக்கும் வரை, காவிரி பாயும் வரை, பொதிகை மலை நிற்கும் வரை அகத்தியரின் புகழ் நிலைத்திருக்கும். அவர் நமக்கு விட்டுச் சென்றது வெறும் நூல்களையும் கதைகளையும் மட்டுமல்ல, ஒரு வாழ்க்கை முறையை. இயற்கையோடு இயைந்து, அறிவைத் தேடி, ஆன்மாவை உணர்ந்து, பரிபூரண நிலையை அடைவது எப்படி என்ற வழிகாட்டுதலை. அந்த மாபெரும் குருவின் பாதங்களை மனதில் வணங்கி, அவருடைய ஞான ஒளியில் நம் பயணத்தை தொடர்வோம்.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.